ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் விகே கிச்சன் ஃபேமிலிக்கு அன்போடு வரவேற்கிறேன். நேற்று வீடியோவில் சாம்பார் பொடி ரெசிபி வந்து போட்டிருந்தோங்க. அதை அரைச்சதை காமிங்க நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதாங்க அதை அரைச்ச சாம்பார் தூள் வந்துங்க. பாதி வந்து எடுத்து நம்ம ஈரம் இல்லாத டப்பாவில் போட்டு எடுத்து வச்சாச்சு. நேற்று வந்து நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் அரைக்கிறப்ப கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ பூச்சி எதுவும் இருக்காது. சப்போஸ் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா கூட இப்போ கூட லைட்டாக அதில் மேலே கல்லுப்பு மட்டும் லைட்டாக தூவி நல்லா கிளறி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம அடுத்து என்ன டிப் பார்க்கலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம நல்லா பூஜை சாமான்களை நல்லா எப்படி நல்லா பளபளன்னு தேய்க்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயெல்லாம் அந்த விளக்கில் இருக்க எண்ணெயெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இந்த திரியவும் நம்ம எடுத்து வச்சிடலாங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து என்ன வந்து பொருட்கள் தேவைன்னா, சபீனா இருக்கு இல்லையா, அந்த சபீனா ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்க அந்த இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதாவது அந்த பூஜை மேடை இருக்கு இல்லையா, அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதில் வந்து சபீனா கொஞ்சமாக நான் வந்து எடுத்திருக்கேங்க. சபீனா எடுத்துட்டு லெமன் இருக்கு இல்லையா, லெமனை வந்து கொஞ்சமாக நம்ம வந்து இதில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு இதுக்குன்னே செப்பரேட்டாக ஒரு ப்ரெஷ் ஒன்று வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த லெமனையும் இந்த சபீனாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரப்பரில் போட்டு அந்த விளக்கில் வந்து நல்லா விளக்கி எடுத்தோம்னா, தேய்ச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு அருமையான நல்ல ஒரு பளபளன்னு வந்துருங்க. இது வந்து எங்கள் அப்பத்தா வந்து எனக்கு நான் சின்ன பிள்ளையில இருக்கப்ப இந்த விளக்கு வந்து கொடுத்தாங்கங்க. இவ்வளோ காலமாக நான் ரொம்ப பாதுகாப்பாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சபீனாவும் லெமனும் மட்டும் நல்லா தேய்ச்சி பாருங்களேன், நல்லா பளபளன்னு ஆயிரும். நல்லா இந்த மாதிரி தேய்க்கிறப்ப இதை தேய்ச்சிட்டு நல்லா நார்மல் வாட்டரில் கழுவிக்கலாம். இது ஒரு டிப்பு. ரெண்டாவது டிப் நம்ம எப்படின்னா, நம்ம தேய்ச்சி முடிச்ச பிறகு பாருங்க, நான் இது வந்து பளபளன்னு ஆயிரும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து கோல்கேட் பவுடர் இருக்கு இல்லையா, கோல்கேட் பவுடர், அதை வந்து நம்ம வந்து இதில் வந்து தேய்க்க போகிறோங்க. ஏன் நம்ம கோல்கேட் பவுடரை வந்து தேய்க்கிறோம்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். அதுவுமே நல்ல ஒரு பளபளப்பு தன்மை வந்து கொடுக்கும். சபீனாவும் தேய்ப்பாங்க. ஆனால் நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா கை வலிக்காமல் நல்லா ஈஸியாக தேய்க்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். பாருங்கள், இப்போயே பாதி பளபளன்னு இருக்குது. இப்போ அடுத்து நம்ம வந்து கோல்கேட் பவுடரை வச்சு எப்படி தேய்க்கலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்க அந்த கோல்கேட் பவுடரை அதே இதில் வந்து நம்ம நல்லா போட்டு விளக்கில் வந்து போட்டுட்டு நல்லா அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா இன்னொரு தடவை நைட்டு நல்லா தேய்ச்சோம்னா நல்லா ஒரு பளபளன்னு வந்துருங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய டிப்கள் வேணும்னா நம்மளை கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றொரு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.